எடுக்கடா திரும்பியும் மேடையில உட்காந்து என்னை பத்தி தப்பு தப்பா என்னையும் திமுகவையும் கோத்துட்டு பேசிட்டு இருக்கிற. தூ அல்கா நாய.
விஜயலட்சுமியை தனக்கு எதிராக தூண்டிவிட்டது திமுக என seeman பேசிய நிலையில் என்னை பற்றி பேசாத என சொல்லியே நீ என்னை பற்றி எதுக்கு பேசுற, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட என vijayalakshmi video வெளியிட்டு சீமானை வெளுத்து வாங்கியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற நாம் தமிழர் கட்சியின் ஆர்ப்பாட்டத்தின் போது காளியம்மாளை விமர்சித்து பேசியதாக வெளியான ஆடியோ குறித்தும் போலீஸ் அதிகாரிகள் குறித்தும் கொச்சைப்படுத்தி ஒருமையில் அநாகரிகமாக seeman பேசியதாக கூறப்படுகிறது. மேலும் திமுகவையும் கருணாநிதியையும் விமர்சித்து இரண்டு முறை பாடலை seeman பாடியுள்ளார். பின்பு அந்த பெங்களூர் காரியை வைத்து திமுக என்னென்னமோ செய்து பார்த்தார்கள் என நடிகை vijayalakshmi குறித்தும் seeman விமர்சனம் செய்தார். இந்நிலையில் நேற்று சென்னையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தன்னை பற்றி seeman பேசியதால் உடனே vijayalakshmi புதிய வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் சீமானை ஒருமையில் மிக மோசமான வார்த்தைகளால் vijayalakshmi விமர்சித்திருக்கிறார். மேலும் என்னையும் திமுகவையும் கருணாநிதியையும் இழிவுபடுத்தி பேசுவதை தவிர உனக்கு வேறு அரசியலை தெரியாதா என vijayalakshmi சீமானை கடுமையாக விமர்சித்துள்ளார்.
ஏண்டா seeman அல்கா நாய, எடுக்கடா திரும்பியும் மேடையில உட்காந்து என்னை பத்தி தப்பு தப்பா என்னையும் திமுகவையும் கோத்துட்டு பேசிட்டு இருக்கிற. தூ அல்கா நாய, உனக்கு மான மரியாதை கிடையாதாடா? அதான் நீ பேசின ஆடியோ தான் வெளியில வந்துச்சே, அந்த பெங்களூர்காரைய வந்து நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு. உனக்கு ஏன் உனக்கு அந்த திமுகவை கலைஞரை என்னைய எல்லாம் தப்பா பேச தவிர வேற எதுவும் அரசியல தெரியாதாடா? அந்த பொம்பளைய பதினஞ்சு வருஷமா தூ அல்கம் செருப்பு பிஞ்சுடும் seeman உனக்கு. இதான் கடைசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் ஏதோ செவனேன்னு பெங்களூர்ல சொல்றேன்ல, உங்க ஆட்கள் வச்சு பேசாத, மாமாவை பத்தி பேசாதன்னு சொல்றலடா நாய. அப்போ நீயும் வாயை மூடு, வாயை மூடு. ஆ என்னமோ உலகத்துக்கு ஒண்ணுமே தெரியாதுன்ற மாதிரி ஆடாத. நீ இப்போ பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கிற. என்னை பத்தி திமுக பத்தி தப்பா பேசியெல்லாம் நீ பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் உன பிச்சை தான் எடுப்படா நீ நாய, பிச்சை தான் நீ எடுப்ப. எங்க அக்கா பேரலிசிஸ் ஆகி படுத்து கிடக்குறாங்க பிச்சைக்கார நாயே. அதனால நான் வந்து உன்னை பொறுமையா விட்டுக்கிட்டு இருக்கிறேன். எங்க பாவத்தெல்லாம் கட்டிக்காத seeman. நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த கல்யாணம் ஆகாம. நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்த. மறந்துட்டு இன்னைக்கு வந்து நீ மேடையில இந்த பொம்பளைய கூட்டிட்டு வந்து சொருப பிஞ்சிடும்டா தொடப்ப கட்ட நாய. நிப்பாட்டிக்கோ, இதோட நிப்பாட்டிக்கோ. இதோ கடைசி விட நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இதுக்கு மேல நீ எதையா பண்ணனா நான் கண்டிப்பா சொல்றேன், பெங்களூர்ல இருந்து என்ன நடக்கணுமோ உனக்கு நடந்துரும் seeman. ரொம்ப அமைதியா உனக்கு அந்த உனக்கு வேற ஏதாவது அரசியல் தெரிஞ்சிச்சுன்னா பிச்சைக்கார சவடையமான அதை போய் பண்ணுப்போ. அதை விட்டுட்டு திமுகவை என்னையெல்லாம் இழுத்துக்கிட்டு பொம்பளை கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க சொன்னாங்கடா போன வருஷம் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கொடு விஜயலட்சுமின்னு சொல்லிட்டு பொழைய தொடப்ப கட்ட நாயே நீ தானடா வந்த, நான் கொடுக்குறேன் உன் புருஷன் சொல்லிட்டு நீ தானடா வந்த, அப்ப எதுக்குடா வந்து சும்மா திமுகவுக்கு இழுத்து விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிற? நல்லா இருக்க மாட்டே seeman, நீ நல்லாவே இருக்க மாட்ட, நான் சொல்லிட்டேன்.
பிச்சைலையும் நீ பரம பிச்சை எடுத்துருவ, நான் சொல்லிட்டேன். அதனால அடங்கிக்கோ. நீ யார்கிட்டயும் அடங்க மாட்ட. அடங்கி நீ யாரும் அடக்க முடியாதுன்னு நினைச்சுக்காத. நீ அப்புறம் அடங்குனா நீ எப்படி ஆயிடும் தெரியுமா? பிச்சைக்கார நாயமா நிக்க வச்சுட்டுரும் காலம். அதனால நிப்பாட்டிக்கோ. பெண் சாபத்தை கட்டாத. அதுவும் என்னைய ரொம்ப கிழுக்காதடா, சொடப்ப கட்ட நாயே இழுக்காத. நீ வந்து நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன். இப்ப என்னோட வயிற்றுச்சல கட்டினா நல்லாவே இருக்க மாட்டேன். அதனால இதான் கடைசி. இன்னொரு வாட்டி நீ வந்து இந்த பொம்பளை கிம்பளை சர்வ பிஞ்சிடும்டா பிச்சைக்காரன் நாயே.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு etamilnewsஉடன் இணைந்திருங்கள்.